உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தும் தாக்குதலுக்கு இந்தியா நிதி உதவி செய்வதாக அமெரிக்க அதிபர் டிரம்பின் முதன்மை ஆலோசகர் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவுடன் இதுவரை வர்த்தக ஒப்பந்தம் செய்து கொள்ளாத இந்தியா மீது 25 விழுக்காடு வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு தண்டத்தொகையாக கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மேலும் இந்திய பொருளாதாரம் சீரழிந்து விட்டது என்ற தொனியில் அவர் கூறி வரும் கருத்துகளால் இரு நாடுகள் இடையேயான உறவு இதுவரை இல்லாத அளவுக்கு சரிவை சந்தித்துள்ளது. இந்நிலையில் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் பேசிய அமெரிக்க அதிபர் டிரம்பின் முதன்மை ஆலோசகரான ஸ்டீபன் மில்லர், உக்ரைன் மீது ரஷ்யா நடத்தி வரும் போருக்கு இந்தியா நிதி உதவி செய்வதாக குற்றம் சாட்டியுள்ளார். சீனாவுக்கு இணையாக இந்தியாவும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதாக தெரிவித்த அவர், இது தொடர்பான பண பரிமாற்றங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக கூறினார். ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது என இந்தியாவிடம் ட்ரம்ப் கூறியிருப்பதை மில்லர் சுட்டிக்காட்டினார். அமெரிக்காவுக்கு இந்தியா நட்பு நாடாக இருந்தாலும் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்குவதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் தெரிவித்தார்.